ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க சேமியா உப்புமாவை செய்யலாம் வாங்க. இப்போது எண்ணெய் காஞ்சிருக்கு, எண்ணெய் ஊற்றிருக்கேன் சட்டியில். கடுகு போட்டுக்கலாம். நான் சேமியா வாங்கியிருக்கு, வறுத்த சேமியாவே வாங்கியிருக்கேன். ஜாஸ்தி காரம் தேவையில்லை வீட்டில். ஒரு பச்சை மிளகா மட்டும் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், தேவையான அளவுக்கு வெங்காயம் போட்டுருக்கேன். நல்லா வதங்கட்டும், நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது இந்த கப்பில் த சேமியா எடுத்தேன். அந்த சேமியா எடுத்த அளவுக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
இது என்னது கருவேப்பிலையா?
ம் இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ உப்பு பார்த்துக்கலாம், எவ்வளோ உப்பு இருக்குன்னு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலை, இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டாச்சு. இப்போ சேமியா போட்டுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம். இப்போ சேமியா போட்டு நல்லா மூடி விடலாம். அது வெந்து நல்லா தண்ணி சுண்டி வரும். சரிங்களா? பார்க்கலாம் அப்புறமா. இப்போ பார்க்கலாம் பாருங்கள், கரெக்டாக ஆயிடுச்சு தண்ணி. ரெண்டே கால் வச்சேன். இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் வற்றட்டும், சரியாகும். தண்ணி நல்லா வற்றட்டும். அது வற்றி நல்லா உப்புமாவை பதத்துக்கு வந்துடும்.
பார்க்கலாம் தலைக்கு பூ.
யாருக்குண்ணா அம்மா தலைக்கு பூவு?
ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், உப்புமாவும் ரெடி ஆயிடுச்சு.
நான் உங்களை தான் கேள்வி கேட்டேன். யாருக்கு பூவு?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
உங்களுக்கும் பொண்ணு.
வாங்க, சிக்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்
ஆ?
உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் செய்துக்கலாம். பிரியாணி மசாலா கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், கொஞ்சம் சிக்கன் மசாலா.
கடலமாவு நம்ம வீட்டில் இருக்கா? கடலமாவு.
அடுத்தது சிக்கன் வறுக்கிற மசாலா, இதை கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
வாணுமா?
இப்போது கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் தேவையான அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு,
கார்ன்ஃப்ளவர் பை வாணுமா? வாங்கிட்டு வாங்கிச்சு. ஆனால் கார்ன்ஃப்ளவர் இங்கே இருக்குது.
கொஞ்சம் அரிசி மாவு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான் இதுக்கு. இப்போது உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம்.